அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்தனை
டாக்டர்,
அது அது ஹெட்செட் வாங்க காசு இல்ல பாரு. என்ன பிரச்சனை சொல்லுங்க.
டாக்டர், இவன் என் சின்ன பையன், இவனுக்கு முடியல.
ஆ சரி, சின்ன பையனால முடியல, அந்த வேலையை பெரிய பையனை கொடுக்க வேண்டியதானே.
டாக்டர், இவனுக்கு முடியல.
ஓ அப்படிங்களா, இங்க வாப்பா.
யோ டாக்டர்,
ஆ வாப்பா. இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு பிள்ளைகள் இவன் கன்னத்துல முத்தம் கொடுத்துருக்குது. என்ன பண்ணுதுன்னு சொன்னீங்க பையனுக்கு?
ஒரே இருமல் டாக்டர்.
நாளையில இருந்து பீடியை கொஞ்சம் கம்மியா குடிக்க சொல்லுங்க. இங்க இருப்பா கேட்டுமா, பையன் மேல கை வைக்கிறதோ கால் வைக்கிறதோ இந்த வேலையை நீ வச்சுக்க கூடாது. ஒரு டாக்டரா நான் சொல்றேன், கொன்று. ஆர்ட்ஸ்
டாக்டர், ஒரே தலைவலியா இருக்கு, ரெண்டு மாத்திரை கொடுங்களேன்.
கம்பவுண்டரே
டாக்டர், அது கம்பவுண்டர்.
பரவாயில்லையா, ஒரு நிமிஷம் வாயா.
வேலை இருக்குது, முடிச்சுட்டு வரேன் டாக்டர்.
டாக்டர், எனக்கு தலைவலிக்கு டாக்டர், ரெண்டு மாத்திரை கொடுங்க டாக்டர்.
கம்பவுண்டரே சத்துருங்க வாயா.
வேலையை முடிச்சுட்டு வரேன் டாக்டர்.
ஐயோ டாக்டர், நான் உங்ககிட்ட தான் பேசுறேன், எனக்கு தலைவலிக்கு ரெண்டு மாத்திரை கொடுங்க.
ஐயோ கொன்று கம்பவுண்டர் ஒரு நிமிஷம் வந்துட்டு போயா.
டாக்டர் முடிச்சுட்டு வரேன் டாக்டர்.
ஐயோ டாக்டர், ஒன்னா தான் பேசுறேன், தலைவலிக்குதியா, ரெண்டு மாத்திரை குடியா.
ஏ கம்பவுண்ட் மூதேவி, ஒரு நிமிஷம் வந்து தொயா வாயா.
வாரேன் டாக்டர். சும்மா இருங்க.
கொண்டு விடுங்க டாக்டர், மாத்திரை கொடுங்க டாக்டர்.
உட்காரு உட்காரு தரையா உட்காரியா. ஐயோ கொன்றுவாங்களே. மாத்திரை எங்க இந்த இருக்குது? இந்த இந்த ரெண்டு மாத்திரை போடியா. எப்படி இந்த தலைவலி இருக்கணும்?
பறந்துருமையா.
போடியா போடியா வேகமா போடியா. இப்பதான் ஏன் நிம்மதியா இருக்கு. தெய்வம் யா நீ.
என்ன டாக்டர் கூப்பிட்டீங்களே?
இது என்ன மாத்திரையா?
பேதி மாத்திரை டாக்டர்.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்.